ஆதியாகமம் பன்னெண்டாவது அதிகாரம், ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு எடுத்து வாசிங்க. ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு இடைபடுங்க. கர்த்தருடைய சத்தம் எங்கள் மத்தியில் தொனிக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த குடும்ப தகப்பனை ஆசீர்வாதமான இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. கர்த்தருடைய கிருபை எங்கள் மத்தியில் இரக்கமும் நன்மையின் நன்மையின் பலனாய் வெளிப்படட்டும். ராஜா பேசும்படியாய் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை நான் என்ன பண்ணுவேன், பெருமைப்படுத்துவேன். பேரை என்ன பண்ணுவேன், பெருமைப்படுத்துவேன். தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். யாருக்கு கொடுக்கிறார்னா ஆபிரகாம். ஆபிரகாம் வந்து கணவன் மனைவி, பிள்ளைகளே கிடையாது, ஒரு சின்ன குடும்பம்னு வைங்களேன், கணவன் மனைவி. இப்போ அந்த அந்த குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை ஒரு பெரிய ஜாதி ஆக்க போறேன், நீ ஆசீர்வாதமாகவே என்ன பண்ணுவ, இருப்ப. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இப்போ கொடுக்கிற எப்படி இந்த குடும்பத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், இல்லை ஏன் தெரிந்து கொண்டார் அப்படின்னா, இயேசு பிறப்பதற்காக ஆதாமும் ஏவாளும் தவறு செய்யும் பொழுது சொல்றாரு, ஸ்ரீவித்துக்கும் முன்வித்துக்கும் ஒரு பகை உண்டாக்குவேன். அப்போ அந்த அந்த திட்டம் நிறைவேறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த ஆபிரகாம், கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த குடும்பம், ஆனால் குழந்தையே இல்லை. இவங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை என்ன பண்ணுவேன், பெரிய ஜாதியாக்குவேன், ஒரு தேசமாக்குவேன், அந்த தேசம் கர்த்தருடைய தேசம் என்று சொல்லப்படும், இவர்கள் தேவனுடைய ஜனங்கள் என்று சொல்லத்தக்கதா என்ன பண்ண போறேன், நடத்த போறேன். இப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். சொன்ன மாதிரியே இந்த வாக்குத்தத்தங்கள் என்ன பண்ணுது, நாட்கள் கடக்க கடக்க என்ன பண்ணுது, நிறைவேறுகிறத நம்ம வேதாகமத்தில் பார்க்கிறோம். அதனால் ஒரு தேசம் என்ன பண்ணிட்டு வேத வார்த்தையின்படி தேவ வார்த்தையின்படி உண்டாயிற்று. அப்போ ஒரு குடும்பத்துல கர்த்தர் என்ன காரியத்தை கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த குடும்பம் ரொம்ப வருடங்களா குழந்தை இல்லாத ஒரு குடும்பம். ரெண்டாவது, ஆபிரகாமுக்கு இயல்பாவே ஒரு ஏக்கம் இருக்குது, எனக்கு குழந்தை வேணும். மனைவிக்கு இயல்பாவே ஒரு ஏக்கம் இருக்கு, நான் மலடி, இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய துக்கத்துல இல்லை வெளியே சிரிச்சுக்கிட்டாலும் அவங்க மன ரீதியாக எப்படி இருக்கு, ஒரு கவலைக்குள்ள இருக்கிற குடும்பம். இந்த குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை என்ன பண்ண போறேன், ஆசீர்வதிக்க போறேன். இங்க இருக்கிற நம்மளும் அப்படிதான் பல வேளைகள்ல நாம் துக்கப்படுகிறவர்களாய், வேதனைப்படுகிறவர்களாய், வருத்தத்தை சுமக்கிறவர்களாய் காணப்படுவோம். நம்ம குடும்பங்களையும் ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு, ஆசீர்வதிக்கிறவராய், நன்மையை வெளிப்படுத்துகிறவராய், நமக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்ப கவனித்து கொள்ளுங்க, நாம் பல வேளைகள்ல நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, இப்படி இப்படி இருந்தா இந்த ஆபிரகாமுக்கு இந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் என்ன பாருங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க, ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்பது.
அதின்பின் ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணிக்கொண்டு போனான்.
ஆ ஆ ஆபிரகாமுக்கு அன்னைக்கு கொடுத்த ஒரு ரூல்ஸ் என்னன்னா, உன் இனம் ஜனத்தெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிரு, போயிரு. இதுதான் ரூல்ஸு. இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணும் பொழுது நான் ஒன்று என்ன பண்ணிடுவேன், ஆசீர்வச்சிருவேன். இவ்வளோ ஆபிரகாமுக்கு கொடுத்த ஒரு பெரிய திட்டமே தான், நான் சொல்றபடி என்ன பண்ணு, செய். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான் நம்ம கைகளில் ஒரு வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன உண்டாகிறது? சமாதானம் உண்டாகிறது. இதிலிருந்து நமக்கு சமாதானத்தின் ஒரு பெரும் ஊற்றை என்ன பண்ணுகிறது, குடும்பங்களில் வெளிப்படுகிறது. அதனால தான் பன்னெண்டு ஒன்னுலேயே போட்டிருப்பார், உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நீ என்ன பண்ணு, புறப்படு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு என்ன பண்ணு, போ. அப்போ ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஒரே ரூல்ஸ், நான் காண்பிக்கிற இடத்துக்கு என்ன பண்ணு, போயிரு. இப்போ இதுல வந்திருக்கிற நம்மளை கவனிங்க, நம்மளையும் ஆண்டவர் சொல்றார், வசனத்துக்கு நேராக திரும்புங்க, வசனத்துக்குள்ள வாழுங்க, வசனத்தின்படி என்ன பண்ணுங்க, நடந்து கொள்ளுங்க. இப்படி எல்லாம் ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரு, செயல்படுத்துறார். நம்முடைய செய்கைகள் வசனத்துக்கு நேராய் எந்த அளவுக்கு அது என்ன சொல்றது, ஒரு ஒரு மாற்றம் அடைந்திருக்கு, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகுதா? இப்போ பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, என் நுகத்தை என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, என் நுகத்தை என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. என் நுகம் எப்படி இருக்கும், லகுவா இருக்கும். அப்படின்னா நல்லா கவனிங்க, மாட்டு வண்டியில பூட்டப்பட்ட ஒரு மாடு தான் விரும்பினபடியெல்லாம் என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அந்த நுகம்னா என்ன பண்ணும், அதுக்குள்ள லாக் ஆயிரும். அவர் விரும்பினபடி தான் என்ன பண்ணும், செயல்படும். அந்த மாட்டை விட எத்தனையோ மடங்கு அந்த லோடை என்ன பண்ணும், இழுத்துட்டு போகும். அந்த மாட்டு அதனுடைய எத்தனையோ மடங்கு என்ன பண்ணும், லோடை இழுத்துட்டு போகும். அந்த மாடை பாருங்க, வாய் ஃபுல்லாக ஒரு மாதிரி நுரையாத அள்ளிட்டு இருக்கும். ஏன் தெரியுமா? தண்ணியே இல்லாமல் ரொம்ப தூரம் என்ன பண்ணுது, அது கடந்து போயிட்டே இருக்கு. அதுக்கு அவன் என்ன நேரம் விரும்புகிறானோ அப்பந்தான் அதுக்கு என்ன கொடுப்பாரு, தண்ணி ஆகாரம் கொடுப்பார். இல்லைன்னா அவர் காமிச்ச இலக்கு வரைக்கும் என்ன பண்ணணும், அது போயிட்டே இருக்கணும். இப்போ யோசித்து பாருங்க, நம்ம இன்னைக்கு ஆண்டவருடைய நுகத்துக்குள்ளே இருக்கிறோமா? நம்ம ஆண்டவருடைய நுகத்துக்குள்ளே வாழ்கிறோமா? ஆபிரகாம் அப்படி இருந்தார். நீ இப்படி இரு, இங்கே எதுவும் செய்யாத, போ, பேசு, நட. ஆபிரகாம் ஒவ்வொன்றுலையும் அந்த மாதிரி இருந்ததுனால ஆபிரகாம் சொல்றான், இவன் என் சிநேகிதன்பா, எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணுவான், இருப்பான். இப்போ இதில் வந்திருக்கிற நம்மளை கவனிச்சு பாருங்க, அந்த நுகத்துக்குள்ளே பூட்டப்பட்டிருக்கிறோமா, இந்த நுகத்துக்கு வெளியே இருக்கிறோமா? நுகத்துக்குள்ளே இருக்கிற மனிதனுக்கு சகலத்தையும் ஆண்டவர் பார்த்துக்குவார். சகலத்தையும் என்ன பண்ணுவார்? அந்த மாட்டை பாருங்க, அந்த மாட்டை அவனே குளிப்பாட்டுவான், அவனே பராமரிப்பான். உடம்பு சரியில்லைன்னா உடனே என்ன பண்ணுவான், கவனிப்பான். அதுக்கு பாதரட்சை கிடையாது. அதுக்கு காலில் என்ன போடுவாங்க, ஒரு இரும்பு பிளேட்டு மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பி வச்சு அதுக்கு ஆணி அடித்து அப்படி வச்சுருப்பாங்க. ஏன்னா அது வலிக்குமோ வலிக்கும் லாடம்.
லாடம் லாடம் சொல்லுவாங்க. லாடம்
ஏன் அப்படின்னா அது ரோட்டில் நடக்கும் பொழுது அந்த அந்த நகம் வந்து உடஞ்சிரும்.
சுத்தாம இருக்கிறது.
ஏன்னா அது அவ்வளோ வெயிட் என்ன பண்ணுது, இழுக்குது. எவ்வளோ அவ்வளோ வெயிட் இழுக்குது. அப்போது மாடு இழுத்து போகும்பொழுது அந்த நகை நகம் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, இதாகிடக்கூடாதுன்னு தான் அதில் லாடம் அடிக்கிறாங்க. ஒரு கம்பி இருக்கும், யூ வடிவில் இருக்கும். அந்த கம்பி என்ன பண்ணுவாங்க, காலில் மாட்டி அடித்து வச்சுருப்பாங்க. அதை சில டைம் எடுத்து நகத்தை மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அதை பூட்டுவாங்க. அப்போது நல்லா கவனித்து பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக அது தன்னுடைய எஜமானுக்கு அப்படியே ஒர்க் பண்ணுது. இப்போ யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷம் ஆச்சு நுகத்துக்குள்ளே வந்துட்டோமா, அந்த நுகத்துக்குள்ளே வாழ்கிறோமா? ஆண்டவர் சொல்கிற என் நுகத்தை என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, அது லெகுவாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் லெகுவாக இருக்கும்னா, அதுக்கப்புறம் உனக்குன்னு திட்டமே கிடையாது. இப்போ நம்ம எத்தனை திட்டத்தை கொண்டு போய் ஆண்டவர் இதே ஆசீர்வதியும் அதே ஆசீர்வதியும் சொல்கிறோம். ஆண்டவர் என்னைக்காவது அப்படி சொன்னாரா நம்மகிட்ட வந்து? என்னைக்கு அப்படி சொன்னாரா? சரி, அப்படி ஜெபம் பண்ணுறது சரியா தப்பா?
எனக்கு சரியான
இப்போ நமக்கு ஒரு திட்டம் இருக்குது, அதை வந்து சொல்கிறோம், ஆண்டவரே இதை வந்து என்ன பண்ணும், ஆசீர்வதியும், இந்த காரியத்தை இப்படி செய்யும்.
அவங்க அவங்க சி அவங்க சித்தத்தின்படி கேட்க சொல்லியிருக்கேன்.
கரெக்ட். சித்தத்தின்படி யாரெல்லாம் ஜெபம் பண்ணுறீங்க டெய்லி? அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
காரியங்கள் அவங்க சித்தத்துக்கு
நிறைய வேலையில் சித்தத்துக்கு ஆப்போசிட்டாக தான் என்ன பண்ணும் கேட்போம். இப்போ எலியா இருக்கிறாரு, எலிசா இருக்கிறாரு, இவங்கெல்லாம் செஞ்சது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எனக்கு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போய் செஞ்சதாகவே இருக்கவே, ஆண்டவருடைய திட்டம் விருப்பத்துக்குள்ள அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கவனிச்சு பாருங்க, என்னுடைய நுகத்தை என்ன பண்ணுங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை அவன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அதன் பின்பு ஈசாக்கா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், மோசேயின் காலங்களா இருக்கட்டும், அந்த ஜனங்களுக்கு நாற்பது வருடம் யாருமே சாப்பிடாத உணவெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். நான் யா நாற்பது வருடம் என்ன பண்ணார், அந்த வனாந்திரத்தில் அவ்வளோ கிருபையா போஷிச்சார். காரணம் இந்த ஆபிரகாம் கொடுத்த வார்த்தை, நான் உன்னை என்ன பண்ண போறேன், பெரிய ஜாதியாக்க போறேன். பெரிய ஜாதின்னு என்ன தெரியுமா, அதுக்கு பேர் பட்டணம். நிறைய ஆட்களை என்ன பண்ண போறேன், நான் கொண்டு வர போறேன். உனக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் என்ன பண்ண போகுது, எழும்ப போகுது. ரைட், இந்த வார்த்தைகள் நிறைவேறுது. கர்த்தர் என்ன பண்றார், ஆசீர்வதிக்கிறார். இந்த வார்த்தையை ஆபிரகாம் கேட்கல, என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே, கர்த்தரே வந்து என்ன பண்றாரு. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க ஒரு தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு, அதை எடுத்து அப்படியே வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்க, ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ஒன்று சாமுவேல் மூன்று பன்னெண்டு. இங்க ஒரு தீர்க்கதரிசிக்கு மொத மொத வர்ற தீர்க்க தரிசனம், ஒரு தீர்க்கதரிசிக்கு முதலாவது வருகிற தீர்க்க தரிசனம் எப்படி இருக்கு வாசிங்க.
நான் ஏலியின் குடும்பத்திற்கு விரோதமாக சொன்ன யாவையும் அவன் மேல் அந்நாளிலே வர பண்ணுவேன்.
ஆ ஆ
அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன்.
சாமுவேல் இப்பதான் தீர்க்கதரிசியா முத முதல்ல கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டு பேச பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்ற முத தீர்க்க தரிசனமே என்னது? உன் தலைவரா இருக்கிற இந்த தேசத்துக்கு நியாயம் விசாரிச்சுட்டு இருக்கிற ஏலியுடைய குடும்பத்தை நான் என்ன பண்ண போறேன்? அழிக்க போறேன். நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல என்ன பண்ண போறேன்? அழிக்க போறேன். அதான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஏலியின் குடும்பத்திற்கு விரோதமாய் நான் சொன்ன யா யாவையும் அவன் மேல் அந்நாளில் வரப்பண்ணுவேன், அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போறேன். ஏலி சாக போறாரு, அவருடைய பிள்ளைகள் ரெண்டு சாக போகுது, ஒரு டெத்தை உருவாக்குறாரு. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, சாமுவேலுடைய முத தீர்க்க தரிசனமே எப்ப எப்படிதான் இருந்திருக்கு? சாக போறீங்கிற ஒரு வெளிப்பாடு. சாமுவேல் சொல்ற முத வெளிப்பாடு என்னதுதான்? சாக போறீங்கிறது தான் என்னது வெளிப்பாடு. இப்ப அப்படியே அப்படியே கவனிச்சு பாருங்க, இந்த ஏலியுடைய குடும்பத்திற்கு இப்படி தண்டனை வர்றதுக்கு காரணம் என்ன? மூன்றாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்தில் படுத்துக்கொண்டிருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்தது.
ஒரு ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில கண்கள் இருள் அடையவே கூடாது. ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கண்கள் இருளை அடையவே கூடாது. அப்படி இருள் அடைஞ்சிட்டா அவனுக்கு தேவனுக்கு அவனுக்கும் என்ன இல்லை? உறவு இல்லை. தேவனுக்கு அவனுக்கு என்ன இல்லை? அதான் போட்டிருக்கு, உன் சரீரத்தின் விளக்காய் என்ன பண்ணுதான்? இது கண்ணு இருக்குதான். ஏலி தான் பிள்ளைகளை எப்படி வளர்த்துருக்கிறாரு? சரியா வளர்க்கவே இல்லை. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம நம்ம பிள்ளைகளை சரியா வளர்த்துருக்கிறோமா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. யாருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இயேசுடைய நுகத்தை போட்டிருக்கிறீங்க? பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஒரு வசனத்தையும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும். இப்போ நம்ம எத்தனை வசனத்தை கூட்டியிருக்கிறோம்? மீறி நடக்கிறோம். இப்போ சில வீட்டில் ரொம்ப நாள் கழித்து பிள்ளைகள் பிறக்கும். அந்த பிள்ளைகளை அவ்வளோ செல்லமாக அவ்வளோ இதாக வளர்த்து அந்த பிள்ளை கர்த்தருக்குள்ளே என்ன பண்ணாது?
கிறிஸ்துவுக்கே
வளராது. அப்போ கர்த்தருக்குள்ளே வளராத போது அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம், பரிசுத்தம், ஆவிக்குரிய வ காரியங்கள்ல ரொம்ப எப்படி இருக்கும்? குறைவாக இருக்கும் அதனுடைய செயல்பாடு. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஏலியை போல அனுபவம் இருக்குதா? இப்போ நான் பல வேளைகளில் சில இடங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன், அந்த சபை ஊழியராக இருக்கட்டும், சபை போதகராக இருக்கட்டும், அவருக்கு அடுத்தாப்புல அவர் அவரே போல நின்று ஊழியம் செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காது. அடுத்த கட்ட தலைவர். இப்போ அப்பா அம்மா நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, பிள்ளைகள்கிட்ட அந்த ஜெபம் என்ன பண்ணாது? இருக்காது. சரி, அது இல்லையே, அது ஆண்டவர் பார்த்துக்குவார். அதற்கான பிரயாசம் எடுக்க வேண்டியது கட்டாயம் அவசியம். அப்போ ஏலியுடைய செயல்பாட்டில் என்ன குறைபட்டுட்டு அப்படின்னா, அவரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைந்தவராய் காணப்படுகிறார். பிள்ளைகளையும் அதற்குள்ள வளர்க்காத ஒரு சூழ்நிலைகள். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, நம்முடைய தேவ பக்தியில எவ்வளோ நம்ம பிள்ளைகளை உருவாக்க பிரயாசப்படுகிறோம். ஒருவேளை ஒரு நாள் ஆண்டவர் வரும் பொழுது இந்த வசனங்களே நம்மளை என்ன பண்ணுமா? நியாயம் தீர்க்குமா? இந்த வசனங்களே என்ன பண்ணுமா? நியாயம் தீர்க்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன நடக்கும் யோசித்து பாருங்க. இன்னொன்று பாருங்க, உபாகமம் நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. உபாகமம் நாலு ரெண்டு எடுத்து வாசிங்க. உபாகமம் நாலு ரெண்டு.
நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடே நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒன்றும் கூட்டவும் செய்யாத, குறைக்கவும் என்ன பண்ணாத, செய்யாத. நம்ம எத்தனை வேலைகளில் வசனத்துக்கு ஆப்போசிட்டாக நடந்துட்டு ஆண்டவரை இதை தருவீராக. அப்போ யோசித்து பாருங்க, இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் ஒரு சித்தம் வச்சிருப்பார் இல்லையா? அந்த சித்தத்துக்குள்ளே நடத்தி கொண்டு இருக்கிறோமா, வெளியே தள்ளி நடத்துகிறோமா?
அதுதான் நடக்கும்.
ஆ அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த வசனத்துல ஒன்னையும் என்ன பண்ணிடாத, கூட்டிராத, குறைச்சிடாத. இப்போ ஏலியுடைய குடும்பத்திற்கு ஆண்டவர் ஒரு சாபத்தை போடுறாரு. இவன் சந்ததியில என்ன பண்ண போறேன், நான் நியாயத்தீர்ப்பு உண்டு பண்ண போறேன், ஏலிக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் என்ன பண்ண போறேன். ஆனா ஆபிரகாமை பார்த்து சொல்றேன், நான் உன்னை என்ன பண்ண போறேன்.
ஆசீர்வதிப்பாங்க.
அதே ஆபிரகாம் சந்ததிக்குள்ள உள்ளவங்க தான் இந்த ஏலி, ஏலியுடைய பிள்ளைகளும். முன்னோர்களை ஆசீர்வதித்தார், அதன் பின்பு வந்த சந்தோதி சந்ததிகளை ஆண்டவர் என்ன பண்றாரு? தண்டிக்கிறார். ஏன் தண்டிக்கிறாரு?
ஆண்டவருக்குள்ளார இல்லை.
ஆண்டவருக்குள்ள இல்லை. இப்ப இந்த இடத்துல சொல்லியிருக்கு, ஒரு வசனத்தை கூட்டவும் செய்யாத, குறைக்கவும் செய்யாத. அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. புதிய ஏற்பாட்டுல எடுத்து வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார்.
ம் ஆ இங்க சொல்லப்பட்டிருக்கு, இந்த புஸ்தகத்திலேருந்து ஒன்றையும் என்ன பண்ணாதீங்க, கூட்டாதீங்க, ஒன்றையும் என்ன பண்ணிடாதீங்க, குறைச்சிடாதீங்க, கவனமாக நடங்க, கவனமாக என்ன பண்ணுங்க. நம்ம இப்படியெல்லாம் வசனத்துக்கு பயந்து என்னைக்காவது நடந்திருக்கீங்களா? ஐயோ இந்த இதில் நான் கூடிடக்கூடாது, இந்த இதில் நான் குறைஞ்சிடக்கூடாது, என்னைக்கா அந்த வசனத்தை குறித்து பயம் வந்திருக்கா? ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், நாங்கள் பக்தியாக என்ன பண்ணுறோம். ஆனால் வசனம் சொல்லுது, இதில் கூட்டினாலே உனக்கு நான் என்னத்தை கொண்டு வருவேன். அப்போ பல வியாதிக்கு ஒருவேளை காரணம் என்னவா இருக்கலாம்?
நம்ம நம்ம வசனத்தின்படி நடக்கும்.
நடக்கலை. சரி, இன்னொன்று வசனம் சொல்ல பாருங்க. எரேமியா எரேமியா ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடே பேசி எச்சரிப்பேன்?
ஆ
அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்க மாட்டார்கள். கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையாக இருக்கிறது, அதன் மேல் அவர்களுக்கு விருப்பமில்லை.
ஆ இங்க அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு எப்படி இருக்குமா? நிந்தையா இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? வசனத்துக்கு கீழ்ப்படியலைன்னா நிந்தை கட்டாயம் என்ன பண்ணும்? வரும். வசனத்துக்கு கீழ்ப்படியலைன்னா நிந்தை என்ன பண்ணும்? வரும். அவங்க அவங்க செவி என்ன பண்ணலை? விருத்த சேதனம் அடையலை. அப்படின்னு என்ன அர்த்தம்? ரட்சிக்கப்படாத ஒரு நபர். இப்ப நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில பிள்ளைகளை நடத்துவதற்கு பிரயாசப்படுறோமா? வசனம், ஜெபம். நம்ம இன்னைக்கு எது எதுக்கெல்லாமோ ஓடுறோம், எது எதுக்கெல்லாமோ பிரயாசப்படுறோம். இப்படி ஒண்ணு இல்லைன்னா உங்க வாழ்க்கையை அது நிந்தையாக்குமா? அவமானத்துக்கு வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் ஆசீர்வதிச்ச ஈசாக்குடைய செய்கைகள் ஆசீர்வதிக்கப்பட்டது, யாக்கோபை கர்த்தர் தெரிந்து கொண்டார், அவர்களுடைய சந்ததிகள் அதே சந்ததிக்குள்ள பின்தொடர் வரும் நாட்கள்ல வசனத்துக்கு கீழ்ப்படியாததுனால சாபம் எழும்புது. வசனத்துக்கு கீழ்ப்படியாததுனால என்ன உண்டாகுது? சாபம் உண்டாகுது. அடுத்தது வாசிங்க, இங்க இன்னொரு நபர் சாபத்தை வாங்கிக்கிட்டது குடும்பம் முழுவதும். நம்ம இன்னைக்கு குடும்ப ஆசீர்வாதங்களை குறித்து பார்க்குறோம். இங்க ஒரு நபர் குடும்பம் முழுவதையும் சாபமா வாங்கியிருக்கிறார் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். வேகமா வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான்.
ஆ ம் ஆ
உடனே அவன் உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான்.
ஒரு சாபத்தை வாங்கிட்டு போறான். இவன் யாரு? தீர்க்க தரிசன கூட்டத்தில் உள்ள கேயாசி. சாபத்துக்கு காரணம் என்ன? பொருளாசை. பொருளாசை. அவனுக்கு அந்த பொருளாசை பிடிச்சதுனால, நான் சொன்னேன் இல்லையா, வசனத்தை நீங்க கை கொள்ளலைன்னா உங்களுக்கு நிந்தை நிச்சயம். இவனுக்கு நிந்தை வந்திருக்கா வரலையா? எப்படிப்பட்ட நிந்தை? தேசத்தை விட்டு என்ன பண்ணிடணும்? தேசத்தை விட்டு இவன் எங்க ஏரியா விட்டு என்ன எப்படிதான் வைக்கணும்? இவனை வெளியே தான் வச்சிருப்பாங்க.
வெளியே தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
இப்ப அப்படியே கவனிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நிந்தைக்கு நேரா நடக்கிறோமா, தேவ ஆசீர்வாதத்துக்கு நேரா நடக்கிறோமா? நம்ம பண்ற ஒவ்வொரு காரியங்கள், ஒவ்வொரு வசனம் சொல்லுது, நீ இப்படி நடக்காட்ட உன் வாழ்க்கை அவ்வளவுதான், இதுல கூட்டி குறைச்சி இல்லவே. அப்போ நம்ம இதுக்குள்ள நடக்கிறதுக்கு நம்மளை நாம என்ன பண்ணணும்? ஆயத்தப்படணும். பாருங்க, நாகமானுக்கு வியாதியிலேருந்து விடுதலை கிடைச்சிச்சா கிடைக்கலையா? ஏன் கிடைச்சிச்சு?
அவங்க கீழ்ப்படிஞ்சாச்சு.
ஆ வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாரு. இப்ப நம்மளை அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க, நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோமா, தாண்டி போய் நிற்கிறோமா? பல வேளைகளில் நம்மளை க நாம கடவுளை அட்ஜஸ்ட் பண்ண வைக்கிறோம். கடன் வாங்குறோம், துணிஞ்சு வாங்குறோம், வாங்கிட்டு சொல்கிறோம், ஆண்டவரே இந்த கடன் எப்படியாவது என்ன பண்ணுங்க, அடைக்க என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க. அவர் வாங்குறதுக்கு லிஸ்ட் கொடுத்தாரா? இல்லை. புரியுதா? அவர் வாங்குறதுக்கு லிஸ்ட் கொடுக்கவே இல்லை. சரி, இப்போ ஒருத்தன் வந்து மன்றாடுறான், அவனுக்கு வந்து இயேசு வசனத்தை தாண்டி ஆசீர்வதிப்பாரா, வசனத்துக்குள்ள ஆசீர்வதிப்பாரா? ஆ
மன்றாடுகிறார்.
இப்போ இயேசு ஒருத்தன் வந்து தப்பு செஞ்சிட்டான், ஆனால் தெரிஞ்சே செஞ்சிட்டான். இப்போ அவனை வந்து ஆசீர்வதிப்பாரா, இல்லை அவனுக்கு ஆ மன்னிச்சிருவார், இனி பாவம் செய்யாத.
மன்னிப்பார், மன்னி மன்னிச்சு இனி பாவம் செய்யாதான்னு சொல்லுவார்.
சரி, வாங்கின தண்டனைக்கு, வாங்கின தப்புக்கு தண்டனை உண்டா இல்லையா?
தண்டனை உண்டு, ஆனால் மனுஷன் தண்டனை உண்டு
தண்டனை உண்டா இல்லையா?
உண்டு. அப்புறம் ஆண்டவர் சமுத்திரம் போகும்போது அது இறங்கும்
பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, இயேசு கொஞ்சம் குஷ்டரோகிகள் வந்திருப்பாங்க. அப்போ இயேசு சொல்லுவார், தாவீதின் குமாரனே எங்களுக்கு என்ன பண்ணும், இறங்கும்.
இறங்கும்
இப்போ சரி போங்க, நீங்கள் ஆசாரிட்ட போய் என்ன பண்ணுங்க, காண்பீங்க அப்படிம்பார். போகிறவள்ள அவ்வளோ பேர் சுகமாயிரணும், ஒருத்தன் மட்டும் ரிட்டன் வருவான்.
மீதியெல்லாம் ஓடி
உடனே சொல்லுவான், இந்த சமாரியனை ஒருவ ஒருவனும் இல்லை அப்படிம்பா. அப்படியா, சரி நீ போ, நீ போயிட்டு என்ன பண்ணு, மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் உள்ளதை என்ன பண்ணு, செய் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், அனுப்பி விடுவார். அப்போது அங் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவன் அப்படியே போகலை, அதன் பின்பு செய்ய வேண்டிய சில வேலைகளை செய்ய சொல்லி என்ன பண்ணுறாரு, அனுப்புகிறாரு. இப்போ எனக்கு நான் வந்து தாறுமாறாக வண்டி ஓட்டி ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கால் அடிபட்டிருக்கு. ஆண்டவர் சொல்கிற, ஆண்டவரே நான் தான் தப்பாக போயிட்டேன், ஆண்டவரே நான் தான் போய் என்ன பண்ணேன், கவனக்குறைவாக வண்டியை ஓட்டி கீழே விழுந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என் குறைகளை மன்னிங்க. ஆண்டவர் மன்னிச்சிட்டார். அதுக்காக நாளைக்கே புண்ணெல்லாம் ஆறிடுமா? புண்ணு ஆறுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? கொஞ்ச நாள் என்ன பண்ணும், ஆகும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, தண்டனையிலேருந்து எனக்கு உடனே என்ன இருக்கு, பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு. பட் நான் அது நிமித்தம் இப்போ ஒன்றும் வேண்டாம், நான் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு சொத்து உள்ளவன், எல்லாத்தையும் தாறுமாறாக வாழ்ந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். கடைசி நேரத்தில் உணர்வு அடைகிறேன், ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன். ஆண்டவர் பாவத்தை மன்னிச்சிட்டார். நாளைக்கே பத்து கோடிக்கு அதிபதி ஆக்குவாரா? ஆக்கவே மாட்டார். அப்படிதானே? ஏன் ஆக்க மாட்டார்? பாவத்தை மன்னிச்சிட்டார்ல.
அவன் புத்தினமாக செய்வான்.
ஆ இப்போ நீங்கள் ஒரு காரியத்துக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, மன்னிப்பு தந்துருவார். அதுக்கு பின்பு நடக்கிறத ஆ அப்போ நமக்கு மன்னிப்பு தருகிறார். சில வேளைகள்ல சில காரியங்களில் இருக்கிற அந்த சிக்ஷை நம்மளை மறுபடியும் தவறு செய்யாதபடி என்ன பண்றாரு? நடத்துறார். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்குள்ள இருக்கிறோமா வெளியே இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனத்துக்குள்ள வளர்றோமா, வசனத்தை தாண்டி வெளியே வளர்றோமா? இது மிக அவசியம். ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டார். ஆபிரகாமுடைய சந்ததியில் அதே இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற ஏலியுடைய குடும்பத்திற்கு மேல கர்த்தருடைய கோபம் என்ன பண்ணுது? எழும்புது. அடுத்தது பாருங்க, இங்க ஒருத்தர் இன்னொரு ஆசீர்வாதத்தை விரும்புகிறார். இவருக்கு என்ன நடக்கு பாருங்க. வசனத்திற்கு கீழ்ப்படியாத கேரக்டர். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். வேகமாக வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. ஆ ஆ
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம்.
ஆ
நான் இவனை புறக்கணித்தேன்.
ஆ
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்.
ஆ
மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
ஆண்டவர் இந்த தாவீதை செலெக்ஷன் பண்ணும் பொழுது நான் இருதயத்தை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறேன். இன்னும் வருஷத்தில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கு, நான் தாவீதை என்ன பண்ணுறேன்? எனக்காக அபிஷேகம் பண்ணுகிறேன். இப்போ பதினேழாவது வசன அதிகாரத்தில் நீங்கள் அப்படியே வந்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாவது வசனம் சொல்லியிருக்கோம். இந்த கோலியாத்தை வீழ்த்துறவனுக்கு ராஜாவுடைய பொண்ணு, இந்த கோலியாத்தை வீழ்த்துறவனுடைய தகப்பனுடைய வீட்டாருக்கு இஸ்ரவேலில் அங்கே என்ன உண்டான்? சர்வ மானியம், அதாவது ச மானியம் கொடுக்கப்படும். சர்வ மானியம்னு என்ன தெரியுமா? எல்லாத்துலேயும் சலுகை, எல்லாத்துலேயும் என்னது? சலுகை. இது யாருக்கு கிடைக்குமா?
அந்த கோலியாத்தை கொல்லக்கூடிய சாஸ்திரத்துக்கு
ம் சரி, தாவீது கொன்னார, தாவீது குடும்பத்துக்கு மானியம் கிடைச்சிச்சா? ஆ தாவீது கிடைச்சிச்சா?
ஆமா, சாமுவேல் கிடச்சி சாலமன்
தாவீது எங்க இருக்கிய? எல்லாரும் வெளியெல்லாம் இருக்கிறிய.
தாவீது தாவீது
தாவீதினுடைய தகப்பன் வீட்டாருக்கு, அதாவது தாவீதுடைய குடும்பத்துக்கு அங்க சொல்லப்பட்டிருக்கு சர்வ மானியம் கொடுப்பார் அப்படின்னா ஒரு பெரிய அவங்க குடும்பத்துக்கு உண்டான நிறைய ஹெல்ப் கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணுது? போகும். நம்முடைய ராஜா கிட்ட இருந்து என்ன பண்ணும்? கிடைக்கும். ரைட், ஓகே, இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரைட், கிடைக்கா கிடைக்கலையாங்கிற ரெண்டா பட்சம். ஆனால் கிடைச்சிச்சா? கிடைக்கல. என்ன நடந்துச்சு தெரியுமா? தாவீதை கர்த்தர் தனக்காக அபிஷேகம் பண்ணினார். பைபிள்ல சொல்ற, இவனை எனக்காக என்ன பண்ணு? அபிஷேகம் பண்ணு. ரைட். ஆனா இவன் அங்க போய் கோலியாத்தை வீழ்த்திட்டு வீழ்த்தும் பொழுது சொல்றாங்க மானியம் கிடைக்கும். அப்படியா? அப்போ பார்க்கலாமே. அடுத்தது ராஜாவுடைய பொண்ணே அவனுக்கு தான். அப்படி ஓகே. இனி பதினெட்டாவது அதிகாரத்துல பாருங்க, இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க. இங்க ரா- தாவீதுக்கு என்ன தோணுது பாருங்க.
அவன் ஊழியக்காரர் தாவீதுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னபோது, ராஜாவுக்கு மருமன மருமகன்.
ஆ ஆ
ஆகிறது தாவீதுக்கு பிரியமாயிருந்தது.
தாவீது இப்படி பிரியமா நடக்கிறக்கா ஆண்டவர் அபிஷேகம் பண்ணாரு? எனக்காக என்ன பண்ணணும்? அபிஷேகம் பண்ணணும். இப்ப நல்லா கவனிங்க, தாவீதை அபிஷேகம் பண்ண நோக்கம் எனக்காக இவனை பண்ணணும், ரைட்? இப்ப நம்மளையும் ஆண்டவர் இந்த வசனத்துக்குள்ள நீ வாழணும். நம்ம வாழாத போது என்ன உண்டாகுது? தாவீது அங்க வாழ விட்டாரா? மீகாவை கல்யாணம் கட்டியாச்சு. இவங்க ரெண்டு பேரும் இளஞ்சோடிகள். ஒன்னா வாழ்ந்தவளா? மீகாவை மறக்கிற வரைக்கும் இவன் எங்கே தான் ஓடிட்டு கிடக்கான்? காடு வனாந்திரம் அங்கே எங்கேயும் ஓடுறான். ஒரு நாள் நினைவு திரும்பும் பொழுது அவனை வேற ஒரு தீக்கி கட்டி கொடுத்தாச்சு. கிடைச்சிச்சா? கிடைக்கவே இல்லை. சரி, மீகாலோட குழந்தை கிடைச்சிச்சா? கிடைக்கவே இல்லை. புரிஞ்சிச்சா? இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளும் இந்த உலகத்தில் இருக்க பல்வேறு காரியங்களுக்குள்ள விருப்பப்பட்டுதுன்னு ஓடிட்டு கிடக்குறோம். உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, ஆண்டவருக்காக தான் என் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கிறேன். அதை தாண்டி நான் ஒன்றும் விருப்பமாக கேட்டதே இல்லை. அல்லையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நம்மளை ஆண்டவர் எப்படி தான் தெரிஞ்சிருக்கிறாரு? இந்த வசனத்துக்குள்ள வாழுங்கப்பா, இது உங்களுக்கு என்னது? ஆசீர்வாதம். இந்த வசனத்துக்குள்ள வாழ்ந்த ஆபிரகாமின் குடும்பங்கள், அதன் பின்பு அதற்குள்ள வந்த பல குடும்பங்கள் சாபங்கள் என்ன பண்ணுது? வாங்குது. நீங்க இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா, ஆயி பட்டணத்துல தவறு பண்ண ஆகானுடைய குடும்பத்துக்கு என்ன உண்டாகுது? சாபம். என்ன உண்டாகுது? சாபம். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய பட்டயத்தை ரத்தம் பார்க்காதபடி அடக்கி கொள்ளுகிறவன் மேல் என்ன உண்டாகும்? அவன் எப்படி இருப்பானா? சபிக்கப்பட்டிருப்பான். இருக்கா? கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஜெப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையில வயர் அந்த வளர்ச்சிக்கு ஓடாத ஒரு நபருடைய வாழ்க்கை அப்ப எப்படிதான் இருக்கும்? இப்ப நம்ம இதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறோமா? இதுக்கெல்லாம் முன்னே அந்த முக்கியத்துவம் கொடுக்குறோமா? அப்ப இதை சொல்லியிருக்கு, அவன் சபிக்கப்பட்டவனா என்ன பண்ணுவான்? காணப்படுவான். அப்ப நல்லா கவனிங்க, இந்த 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 சூழ்நிலையில நாம் வசனத்துக்குள்ள வாழ்றவனா என்ன பண்ணணும்? காணப்படணும். வசனத்துக்குள்ள வாழ்றவங்களா என்ன பண்ணணும்? காணப்படணும். வசனத்தை தாண்டும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்ன உண்டாகுது? சாபம். அப்ப வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணிரும்? உண்டு பண்ணிரும். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் உன்னை எப்படி வச்சிருக்கிறேன்? ஆசீர்வாதமா வச்சிருக்கிறேன். இந்த ஆசீர்வாதம் எப்பொழுது நிறைவேறுமா?
நம்ம கை கொள்ளும்போது
ஆ இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இங்க ஒரு வசனம் எதை குறித்து போட்டிருக்கு? கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஏழு எட்டு ரெண்டையுமே படிங்க. கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஏழு எட்டு வேகமாக வாசிங்க.
சத்தமா.
வேறொரு சுவிசேஷம் இல்லையே.
ஆ,
சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
வேறொரு சுவிசேஷத்தை, கல்வாரி இயேசு கிறிஸ்துவை தாண்டி வேற ஒன்று, வானத்துலேருந்தே ஒரு தூதன் உங்க கண்ணு முன்னால இறங்கி வந்து இயேசு வந்து வந்துட்டு போயிட்டாரு, இல்லை இயேசு உங்க வீட்டுக்கு நாளைக்கு வருவார், இல்லை இயேசு உங்களை பரலோகத்தில் அப்படி வைக்க போறாரு இப்படி வைக்க போறாருன்னு சொன்னா நீ என்ன பண்ணாத, அதாவது இந்த பைபிள் வசனத்துக்குள்ள தாண்டி ஏதாவது பேசினா என்ன பண்ணிடாத, அவன் சபிக்கப்பட்டவன். போதிக்கிறவன் சபிக்கப்பட்டவன், கேட்க கேட்கிறவனு யாருதான்? இப்ப யோசிச்சு பாருங்க, உங்க உங்க நடவடிக்கைகள் உங்களுடைய செய்கைகள் எல்லாம் பைபிளுக்குள்ள இருக்குதா? புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுக்குள்ள இல்லைன்னாலே நம்ம வாழ்க்கை எப்படிதான் இருக்கும்? நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம். அப்ப இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, வசனத்துக்கு என்ன பண்ணுங்க, அதிக இடம் கொடுங்க. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எப்படி செயல்பட்டுச்சு அப்படின்னா, அவன் கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக தேவ வார்த்தை என்ன பண்ணான், ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தான். அதனாலதான் பைபிள் வசனத்தின்படி நடக்க அதற்காக முயற்சி, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள உண்டாகிற அந்த பலன், பக்தியாய் வாழ்கிற பிரயாசம், இது நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கத்தக்கதாக. அதனாலதான் பிரச்சனை வருதுன்னு பயப்படாம கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தருடைய அன்புல வளர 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 நம்ம பிரயாசப்படும் பொழுது அது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். அது நம்ம வாழ்க்கையில நிறைய நன்மைகளை கொண்டு வரும். இன்னைக்கு நமக்கு சூழ்நிலையில நிறைய கஷ்டப்பட்டது போல இருக்கலாம், திக்கற்ற பிள்ளைகளை போல காணப்படலாம். ஆனா இயேசுடைய வசனத்தை வாசிச்சு ஆண்டவரை இந்த வார்த்தையின்படி நடக்க, இப்படி நடக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒருவன் இயேசுவை பின்பற்றும் பொழுது அது அவனுக்கு பலனும், அவனுக்கு அது என்னவா மாறுது, ஆசீர்வாதமா மாறுது. கிறிஸ்து இயேசு சிலுவையில் உங்கள் சாபத்தையும் பாவத்தையும் ஏற்றுக்கொண்டார் என்றால் வசனத்துக்குள்ள நடக்கிறவனுக்கு தான் அது பரிபூர்ணத்தை என்ன பண்ண முடியும், சுதந்திரிக்க முடியும். அப்ப நம்ம வசனத்திற்கு ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதம் எப்படி இருக்கு? ஆபிரகாம் வசனத்தை கை கொண்டது போல் நாம் கை கொள்ளும் பொழுது நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் வார்த்தையின்படி உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.